கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார். நீ பார்க்கிற அந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்நிதியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னா, கர்த்தர் ஆபிராமும் அங்கேருந்து கிளம்ப சொல்லுவார். அவங்க அப்பா ஊர்லேருந்து கூடவே யார் வந்துடுவான்னா ஆபிராமுடைய அண்ணன் பையன் லோத்தும் கூட வந்துடுவாங்க. ஸோ ஆனால் அழைப்பு வந்து ஆபிராமுக்கு தான். ஆனால் ரெண்டு பேரும் வருவாங்க. ஸோ அவங்க வரும்போது என்ன ஆயிடுது, ஒரு இடத்துக்கு வரும்போது அவங்க மேய்ப்பர்கள் சண்டை வருது. ஆக்சுவலாக அவங்க ரெண்டுத்துக்குமே ஆடு மாடுகள் இருக்குது, சண்டை வருது. அப்போ ஆபிரா ஆபிராம் சொல்றாரு, உனக்கு எந்த பக்கம் போகணும் போப்பா, நம்ம சேர்ந்து இருக்க முடியாது, அவ்வளோ இடம் வசதி இல்லை. உடனே இவர் போகிறார். லோத்து வந்து இவர் தான் ஆப்ஷன் வைக்கிறார், உனக்கு எந்த இந்த பக்கம் எந்த பக்கம் போறியோ நான் ஆப்போசிட் சைடு நான் போய்க்கிறேன், நீ இடது பக்கம் நான் வலது பக்கம் போய்க்கிறேன், அந்த மாதிரி தான் சொல்கிறாரு. ஸோ லோத்து வந்து அந்த இடம் செழிப்பான இடம், சோதோம் கொமோரா செழிப்பான இடமா இருந்தோன்னா அதை பார்க்காரு, செழிப்பை பார்த்தோன்னு போயிட்டார். ஆக்சுவலாக அவர் போன உடனே தான் கர்த்தர் பேசுறார், ஆபிரகாம்கிட்ட பேசுறார், ஆபிரகாம்கிட்ட பேசுறார், நீ எடுத்து போ வெளியே வா. வசனம் அழகாக சொல்லுவோம், லோத்து பிரிந்து போனது பிறகு தான் பேசுவார். நீ வா, உனக்கு இங்கே கிழக்கு ஒவ்வொரு திசையும் பாரு, கலக்கலமான பாரு, ஏகப்பட்ட பிளஸிங் கொடுப்பார். உலக ரீதியான நிறைய பிளஸ்ஸிங்கு வாக்குத்தத்தம் கொடுக்காரு. ஸோ இதில் என்ன தெரியும்னா, நம்ம வாழ்க்கையிலுமே நம்முடைய பிரயாணத்தில் கர்த்தர் நமக்குன்னு சில ஆசீர்வாதம் சுதந்திரிக்கணும்னா, நம்ம கர்த்தர் அனுமதிக்காத நபர் நம்ம கூட இருந்தாங்கன்னா அந்த காலம் அந்த ஆசீர்வாதம் நம்ம காலதாமதம் ஆகும். ஆக்சுவலாக ஒரு காலப்பகுதியில் அப்படி ஸ்மூத்தாகவே கர்த்தராகவே பிரிச்சுருவார். ஆக்சுவலாக அது சிலவங்களும் பிரிக்கிறாங்க, அப்படி சூழ்நிலைகளை பிரிக்கிறாங்கன்னா நம்ம அது ஒரு அப்படி சிலவங்க மன கஷ்டப்பட்டு போவாங்க. அது கத் அதாவது நம்மளாக சண்டை போட்டு வரதில்லை, சில சுச்சுவேஷன் அப்படி விலகுவாங்க. அப்படி விலகிட்டாங்கன்னா அப்போது அந்த உனக்குன்னு ஆசீர்வாதம் சுதந்திரிக்கணும்னா சிலவங்களை கர்த்தர் உணர்ந்து பிரிச்சுவார். ஆக்சுவலாக அவங்கள அப்படியே கட் பண்ணி விட்டுருவார், கூடுவார், அதுக்கப்புறம் கொண்டு ஆசீர்வதிப்பார். அதுக்கப்புறம் தான் பைபிள் நிறைய ஆபிரகாமுக்கு அதுக்கப்புறம் நிறைய பிளஸிங் வரிசையாக வரும். ஆக்சுவலாக ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தியான் நிதானிப்போம், ஒவ்வொரு சூழ்நிலையும் நிதானித்து அதுக்கு தகுந்தால மூவ் பண்ணுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் சுதந்திரித்துக் கொள்வோமாக. ஆமென்.